பாருங்க, இந்த வீடியோல நான் எதை பத்தி சொல்ல போறேன்னா, என்னோட வாழ்க்கையில நடந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் சொல்ல போறேன். அப்படி என்னடா விஷயம்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோல ஒரு விஷயம் இருக்கு. வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்ல வர விஷயம் என்னன்னு தெரியும். நீங்க இப்பதான் நம்ம வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்களா, தயவு செய்து நம்மள ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்து நம்ம வீடியோவை பார்க்கலாம். நான் 5 வருஷத்துக்கு முன்னாடி ரெகுலரா வேலைக்கு போவேன். சம்பளத்துக்கு வேலைக்கு போவேன். எங்க ஓனர்கிட்டயே 3 வருஷமா வேலை செஞ்சுன்னு இருக்கேன். ஆனா எனக்கு சம்பளமே ஏத்தல. ஆனா புதுசா ஒரு பையன் வாரத்துல 2 நாள் தான் வேலைக்கு வரான். அவனுக்கு சம்பளம் அதிகமா கொடுக்குறாரு. இதை பார்த்ததும் இதை கேட்டதும் நான் மனசே உடைஞ்சு போயிட்டேன். அதுக்கப்புறம் அந்த பையனெல்லாம் காரணம் காட்டாம நான் செய்யற வேலைக்கு ஏத்த சம்பளத்தை தான் கொஞ்சம் ஏத்தி கேட்டேன். அதுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் இல்ல, சம்பளமும் ஏத்தி கொடுக்கல. அதுக்கப்புறம் நான் தனியாவே வேலை எடுத்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இந்த விஷயத்தை நான் ஏன் உங்ககிட்ட சொல்றேன்னா, ஒழுங்கா அழகா ரெகுலரா வேலைக்கு வரவனுக்கு சம்பளம் கம்மியா தான் கொடுக்குறாங்க. எவன் ஒருத்தவன் வேலையில ஏமாத்திக்கின்னு ரெகுலரா வேலைக்கு வராம செலவுக்கு காசு தேவைப்படுறப்ப மட்டும் வேலைக்கு வந்துக்கின்னு இருக்கிறானோ அவனுக்கு தான் சம்பளத்தை ஏத்தி கொடுக்குறாங்க, அதிகமா கொடுக்குறாங்க. இது உண்மையா இல்லையான்னு நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் அடுத்த வீடியோல பாருங்க.